நம்ம மௌத்தானதற்கு பின்னாடி நம் குழந்தைகள் எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்தோமா அன்பார்ந்தவர்களே? இன்றைக்கு துரதிர்ஷ்டவசம் சமூகத்தில் ஏற்பட்ட நாசம், சமூகத்தில் ஏற்பட்ட அழிவு, ஒரு தந்தைக்கு ஜனாசா தொழுகை நடத்த முடியாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள் அன்பார்ந்தவர்களே. எத்தனையோ குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர் டாக்டர், அவர் இன்ஜினியர், அவர் PhD, அவர் பெரிய BA, அவர் தான் தொழிலதிபர், அவர் தான் வசதிக்காரர். தந்தையினுடைய தொழுகைக்கு ஹசரத் வாங்கலாம் என்று கேட்கிறார். அவர் பெரிய ஆலிமா, அவர் பெரிய மிஸ், அவர் பிடிக்க ஆள் இல்லை, அவர் ஒரு பெரிய டீச்சர், அவர் பெரிய கௌரவம் தொழிலதிபராக இருக்கிறார், பெரிய தொழில் செய்கிறார். தாயுடைய ஜனாசாவை குளிப்பாட்ட தெரியாத பெண் பிள்ளைகள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா வயோதிபம் அடைந்த பெற்றோர்களை தந்து அவர்கள் மூலம் இன்பம், அவர்கள் மூலம் சந்தோஷம், அப்படியான நிலையை ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையை மிஸ் பண்ணி விடாதீர்கள். என் அன்பின் இளைஞர்களே, உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் கடைசியாக வழி அனுப்புகின்ற பயணம் அந்த பயணம். நான் நினைக்கின்றேன், ஒரு தந்தையை ஒரு மகன் முன்னாடி வைத்து ஜனாசா தொழுவிப்பதை போன்று ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தொழுகை வேறு இருக்க மாட்டேன்னு சொல்றேன். ஹஸ்ரத் வருவார், தொழுவிப்பார், ஸ்மோக்குக்காக தொழுவிப்பார், அவர் சிலர் காசுக்காக வேண்டி தொழுவிப்பார். அவருக்கு யாரென்றே தெரிந்திருக்க மாட்டாரு. சில வேளை அந்த தொழுகை உணர்வு பூர்வம் இல்லாத தொழுகையா இருக்கலாம். உங்களுடைய தந்தை உங்களுக்கு முன்னால் மௌத்தானால் அந்த தந்தையை தொழுவிக்கின்ற ஒரு தந்தை, அந்த தந்தையை தொழுவித்து நல்லடக்கம் செய்கின்ற இல்மை நான் படிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டி என் தந்தை போக போகின்றார், அவருடைய உடல் இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக பிரிய போகின்றது, இந்த தந்தைக்கு இதற்கு பிறகு நான் பார்க்க இயலாம் சொல்லி உணர்வு பூர்வமாக அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் என்னுடைய தந்தையினுடைய பாவங்களை மன்னித்து அவருக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக, யா அல்லாஹ் இவருக்கு நல்ல மனைவிகளை கொடுப்பாயாக, சுவர்க்கத்தில் குடியமர்த்துவாயாக என்று அல்லது கண்ணீர் விட்டு உணர்வு பூர்வமாக சிந்திக்கக்கூடிய உறவு ஒரு தந்தையை பெற்றெடுத்த ஒரு மகனால் தான் முடியும் என்பதில் எள்ளின்.